வணக்கம். குறள் முப்பது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டு ஒழுகலான். Maksudnya, seseorang itu dikatakan yang teragong, yang termulia kerana salah satu ciri-cirinya mereka menyayangi segala kehidupan di dunia ini dengan kadar yang sama, dengan penuh belas kasihan. It means those who called sages, they are great men of justice because they pay attention to all living forms in this world with great mercy. அந்தணர் என்போர் அறவோர், அதாவது அந்தணர்கள் என்று யார் சொல்வோம்னா அறத்தை கட்டி காப்பவர்கள், ஒழுக்கத்தை நிலைநாட்டுபவர்கள், இவர்களை தான் வந்து மேன்மையானவர்கள் சொல்லுவோம். அந்த மேன்மையானவர்களுக்கு இருக்கும் சிறப்பு குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லா உயிர்களையும், இந்த உலகத்தில் வாழும் எல்லா உயிர்களையும் கருணையோட அன்போட பார்ப்பாங்க. அதனால தான் அவங்கள வந்து மேன்மையானவர்கள், ஒழுக்கத்தில் சேர்ந்தவர்கள், அந்தணர்கள் என்று அழைக்கிறோம் என்கிறார் திருவள்ளுவர். நன்றி.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.